ஹாய், ஹலோ, வணக்கம். This is Pravi. And இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா பிளானட் யுரேனஸ், அதை பற்றின ஒரு சில ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். இந்த கிரகம் நம்ம சூரிய குடும்பத்திலே ஏழாவது கிரகமாக அமைஞ்சிருக்கு. யுரேனஸோட பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது நைன்டி எயிட் டிகிரி சாஞ்சிருக்கும். அண்ட் இதை வந்து ஒரு ஐஸ் ஜெயண்ட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது எதால் ஆயிருக்கு அப்படின்னா ஹைட்ரஜன், ஹீலியம் அண்ட் அமோனியா, அப்புறம் மீத்தேன் ஐசஸ், இதால் ஃபுல்லாக தான் அந்த பிளானட்டே கவர் ஆயிருக்கு. இந்த கிரகம் சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு நூற்றி அறுபத்தைந்து பூமி ஆண்டுகள் ஆகுது. அதாவது அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பூமி நாட்கள் எடுத்துக்குது. அதே மாதிரி இந்த கிரகம் தன்னைத்தானே சுத்துறதுக்கு வெறும் பதினாறு மணி நேரம் தான் எடுத்துக்குது. சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கனால அங்க டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா மைனஸ் இரநூத்தி பதினாலு செல்சியஸ் இருக்கு. ஏன்னா அங்க சூரிய ஒளி போறதுக்கே அவ்வளோ டைம் எடுத்துக்கும். மேக்ஸிமம் அங்கே சூரிய ஒளி படுறதே அதிசயம் தான். சூரிய ஒளி நெப்டியூன்ல போய் சேர்றதுக்கே நாலு புள்ளி பதினாறு மணி நேரம் ஆகுது. எப்படி நம்ம பூமிக்கு எட்டு நிமிஷம் ஆகுதோ அதே மாதிரி அந்த நெப்டியூனுக்கு நாலு புள்ளி பதினாறு மணி நேரம் ஆகுது அந்த சூரிய ஒளி போய் சேர்றதுக்கு. சனி கிரகத்துக்கு எப்படி லேயர் லேயரா ரிங்ஸ் இருக்கோ, அதாவது வளையங்கள் இருக்கோ, அதே மாதிரி தான் நெப்டியூனுக்கும் ஐந்து வளையங்கள் இருக்கு. ஐந்து வளையங்கள்லயுமே மொதல் மூணு வளையங்கள் மட்டும்தான் ரொம்ப திக் அண்ட் ஸ்ட்ராங்கா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சூரிய குடும்பத்திலே யுரேனஸ் தான் போரிங் பிளானட், அதாவது அதுக்கு ஒரு பட்டப்பெயர் வச்சு கூப்பிட்டு இருக்காங்க. ஜூபிட்டர்ல எப்படி கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படின்ற ஒரு புயலை கண்டுபிடிச்சாங்களோ இங்க யுரேனஸ்லயும் அதே மாதிரி ஒரு போலார் சைக்ளோன் அப்படின்ற ஒரு புயல் ரொம்ப காலமா இருக்குன்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் யுரேனஸோட முதல் புகைப்படம். இது எப்போ எடுக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அப்போ NASA அமைச்ச வாயேஜர் டூ ஸ்பேஸ் கிராஃப்ட் எடுத்த புகைப்படம் தான் இது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க புகைப்படம் யுரேனஸை சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் எடுத்த புகைப்படம் தான் இது. நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்க பிளானட்ஸ் பத்தி பார்க்கணும், அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணணும்னா நம்மளோட ஆயுள் பத்தாது. ஏன் நம்ம பூமியை பத்தி இன்னும் நம்ம முழுசா ஆராய்ச்சி பண்ணதே கிடையாது. சூரிய குடும்பத்துல இருக்க கிரகங்களுக்கே அதுக்கு அதுக்குன்னு தனித்துவமா ஒரு சில தன்மைகள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான தன்மைகள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது மட்டும் தான் ஒவ்வொரு கிரகத்தோட தனித்துவமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாது, அவ்வளோ இருக்கு. பட் கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஃபுல்லா லென்த்தி வீடியோவா போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். So thanks for your support and thank you.